அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறேன். அது பிரெட்டில் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு வெங்காய பொடியை நறுக்கியிருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி திருவி இருக்கேன், ஒரு 2 பல் பூண்டு திருவி வச்சுருக்கேன். அடுத்து வந்து மல்லி இலை, அடுத்து வந்து ஒரு 3 பீஸு ப்ரெட்டு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து இந்த ப்ரெட்டை வந்து இதில் வந்து சின்ன சின்னதாக நான் வந்து பிச்சு போட்டுக்கிறேன். நல்லா பிச்சு போட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கணும். இதை நான் வந்து 2 அவிச்ச முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை வந்து இது இந்த மாதிரி இதில் வந்து திருவிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி திருவிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா துருவியாச்சு. இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து உப்பு சேர்த்துட்டு அடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை ஸ்பூனு, அடுத்து மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனு, அடுத்து ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து போட்டுக்கிறேன். போட்டு இதையும் கலந்து விட்டுக்கலாம் நல்லா. இல்லை லைட்டாக வேணால் தண்ணி வேணால் தெளிச்சுக்கோங்க, ஊற்றக்கூடாது, லைட்டாக தெளிச்சுக்கணும். இப்போ இது வந்து நான் வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு இதில் சீஸ் இருந்தால் நடுவில் வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு அந்த மாதிரி எண்ணெயில் வந்து போட்டு எடுத்துருக்கோங்க. இது வந்து சீஸ் உள்ளே வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் வந்து சீஸ் வந்து கிடைக்கவே செய்யாது, ரொம்ப ரேர் கிடைக்கிறது வந்து. இப்போ நான் வந்து இதை எப்படி எண்ணெயில் பொரிச்சிருக்கேன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஊற்றிட்டு இப்போ இதில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நான் திருப்பிக்கிறேன். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துறேன்.